எப்பா நன்றியோர் இல்ல, இன்னும் ஆளு இருக்காங்க பாய்.
ஆள் இல்ல, ஆள் இல்ல, அதான் நன்றி உரை.
இருப்பதை காப்போம், இழந்ததை மீட்போம்.
ஆ ஆ ஆ ஆ.
இங்கு வருகை தந்திருக்கும் பெரியவர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் பொறுப்பாளர்களுக்கும் எதிரே அமர்ந்திருக்கும் இளைஞர்களுக்கும் மற்றும் கள்ளர் அமைப்பு பொறுப்பாளர் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அன்பிற்கு அடையாளம் மூக்கே தேவர், அறிவுக்கு அடையாளம் நம்மாழ்வார், ஆளுமைக்கு அடையாளம் ராஜராஜ சோழன், வல்ல தன்மைக்கு அடையாளம் பாண்டித்துரை தேவர், வீரத்தின் அடையாளம் புலித்தேவனும் நேதாஜியும், எளிமை அடையாளம் பெண்ணிக்கு, அகிம்சைக்கு அடையாளம் வல்லரசு தேவர், சத்தியத்தின் அடையாளம் வேலு நாச்சியார், புயலின் அடையாளம் மாநில ஒருங்கிணைப்பாளர் தியாகராஜனும், அதே மாதிரி புரட்சிக்கு அடையாளம் மாநில தலைவர் திரிசார் பாண்டியன் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல இந்த ஜாதி வாரி கணக்கெடுக்கத்த சொன்ன உத்தரவு பிறப்பித்த பிரதமர் மோடிஜி அவர்களுக்கு இந்த MK Devar G வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து திண்டுக்கல் மாவட்டத்தில் தேவர் சிலை இல்லை, ஏன் வைக்க முடியலையா? எத்தனை எம்பி எம்பி எம்எல்ஏ இருக்கார்கள், எத்தனை அமைச்சர்கள் இருந்தார்கள், ஏன் வைக்க முடியவில்லை?
அவசியம் தேவர் சிலை வைக்கணும். நன்றி.
அரசியல் தேவர் சிலை வைக்கணும், நான் வைக்க போறோம், எங்க கள்ள இனத்து சார்பாக வைக்க போறோம். நாளைக்கு கம்பத்துல சமூக நீதி விடுதின்னு பேரை மாற்றம் பண்ணிருக்காங்க, அதுக்கு போராட்டம் நாளைக்கு வெடிக்கும். அனைத்து கள்ள சார்பாக நாளைக்கு போறோம். நன்றி, வணக்கம்.